ஹலோ மதுரை மக்களே, நீங்க பார்த்து கொண்டிருப்பது நம்ம V I P Royal Garden layout தாங்க. டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற நம்ம V I P Royal Garden layout மிக பிரம்மாண்டமா மதுரை to சிவகங்கை நான்கு வழிச்சாலையில பூவந்திக்கும் விக்ரம் இன்ஜினியரிங் காலேஜுக்கும் நடுவுல தாங்க இருக்கு. நம்ம இடத்தோட சிறப்பு அம்சங்கள்னு பாத்தீங்கன்னா, நல்ல இயற்கையான சூழல், ஐம்பது அடியில நல்ல சுவையான தண்ணீர், நல்ல அகலமான தரமான தார் சாலைகள் மற்றும் சாலையில இருபுறமும் சோலார் லைட்டும் அமைச்சு கொடுத்திருக்காங்க. கூடவே நம்ம வீடு கட்ட வசதியா இபி போஸ்டும் நம்ம இடத்துக்குள்ளே வந்தாச்சு. நம்ம V I P Royal Garden layout நான்கு வழிச்சாலையில இருக்கிறதுனால இருபத்தி நான்கு மணி நேரமும் பஸ் வசதியும் பக்கத்திலேயே பஸ் ஸ்டாப்பும் இருக்குங்க. அது மட்டுமா, நம்ம பாதுகாப்பு கருதி பிளாட்ஸ் சுத்திலும் காம்பவுண்ட் வால் மற்றும் என்ட்ரன்ஸ் கேட் அமைச்சு கேட்டட் கம்யூனிட்டியா உருவாக்கி இருக்காங்க. இது நமக்கு ரெண்டு சென்ட்ல இருந்தே கிடைக்குது. நம்ம விஐபி ராயல் கார்டன் லே அவுட்டை ஒட்டி தான் Vikram Engineering College, Vikram Polytechnic, teacher training college, Christ Law College, sports club, P S Y Engineering College and Onset Science College இருக்குங்க. அப்புறம் நம்ம விஐபி ராயல் கார்டன் லே அவுட்டுக்கு போற வழியில Vikram Multi Speciality Hospital, Mahatma Global C B S E school, அப்புறம் மகாத்மா Cambridge International School, T V S I C S E C B S E schools. இது நமக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். இவ்வளவு அம்சங்களும் வசதிகளும் உள்ள விஐபி ராயல் கார்டன் லே அவுட்ல நமக்கு பிளாட் இல்லாம இருந்தா எப்படி? இன்னைக்கே, நோ நோ, இப்பவே உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்க.